Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உன் விசுவாசம் பெரிது. ஒருவேளை நமது விசுவாசம் மிக பெரியதாய் இருக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையிலே பல அற்புதங்கள், அதிசயங்கள் நிகழ்கின்றன. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் மீது வைக்கின்ற விசுவாசம், நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. தாமதித்தாலும் நிச்சயமாகவே கர்த்தரின் ஆசீர்வாதம் நம்மை வந்து சேரும். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. எப்பொழுது இது நிகழும்? கர்த்தரின் தயவுள்ள சித்தத்தின்படி நமது விருப்பமும் ஒன்றிணையும் பொழுது கர்த்தர் ஏற்ற நேரத்திலே நம் வாழ்விலே வெற்றிகளை தந்து உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கர்த்தர் மீது உள்ள விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி ஒரு காலும் நாம் சந்தேகம் அடையாமல் கர்த்தரையே சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாய் ஜீவனுள்ளோர் தேசத்திலே வாழ முடியும். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அருளும். அது மட்டுமல்ல, எங்கள் நாங்கள் விரும்புகிறபடி எங்களுக்கு உதவி செய்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.